ஹே காய்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதங்க. இது ஃபுல்லாகவே ஆடி மாதம்னாலே கூழ் ஊற்றுறது தாங்க ரொம்ப ஸ்பெஷலு. ஸோ ஆடி மூணாவது வாரத்தில் எங்கள் வீட்டில் கூழ் ஊற்றுறோம். எப்போவுமே எங்கள் வீட்டில் வந்து ரெண்டாவது வாரத்தில் தான் கூழ் ஊற்றுவோம். எங்கள் ஊர்லேயுமே ரெண்டாவது வாரத்தில் தான் சாமிக்கு வந்து கூழ் ஊற்றுவாங்க. பட் நாங்கள் வந்து அந்த வாரம் தள்ளி போனனால இந்த வாரத்தில் வந்து ஊற்றுறோங்க. ஸோ இதுக்கான வீடியோ தான் நான் ஃபுல்லாகவே போட்டிருக்கோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மெயினாக வந்து ஆடி மாதத்தில் எதுக்கு கூழ் ஊற்றுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கேழ்வரகு வந்து எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லை, வேப்பிலை கட்டுறது, எலுமிச்சப்பழம் சுற்றி போடுறது, இதெல்லாமே வந்து வெயில் கிளைமேட்லேருந்து நமக்கு வந்து மழை காலத்துக்கு வந்து சேஞ்ச் ஆகிறதுனால நமக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து டவுன் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் நோய்களும் அதிகமாக வரதுக்கு அதிகமாக வாய்ப்புகள் இருக்கிறனால இந்த ஆடி மாதத்தில் வந்து நமக்கு இம்யூனிட்டி பவர் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக தான் முருங்கைக்கீரை கூழ், அதுக்கப்புறம் குழம்புல வந்து எல்லா காய்கறியும் போட்டு பண்ணுறது, வேப்பலை கட்டுறது, இதெல்லாம் இந்த சம்பிரதாயம்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்னென்ன பண்ணுன்றதை இந்த வீடியோவில் வந்து போட்டிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரினா கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறைய வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வேப்பிலை வந்து இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து அந்த கூழ் ஊற்றுற குடத்துக்கு வந்து நம்ம வந்து பூ கட்டுற மாதிரி கட்டிட்டு இந்த மாதிரி கட்டி வச்சுருவாங்க. அதில் வந்து மஞ்சள் குங்குமம் முன்னாடியே வந்து நம்ம வச்சிடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கூழ் ரெடி ஆகிடுச்சுங்க. கூழ் வந்து முதல் நாளே நம்ம ரெடி பண்ணி வச்சுருவோம். அதுக்கு முதல் நாளே ஊற போட்டுட்டு அதுக்கப்புறம் நேற்றுக்கு வந்து களி மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு இன்றைக்கி வந்து கரைக்கிறதுக்கு ப்ராப்பராக ரெடி பண்ணி வச்சுருவோம். இது என்ன பார்த்தீங்கன்னா கருவாட்டு குழம்பு தான் பண்ணுவோம். கருவாட்டு குழம்புல வந்து எல்லா காய்கறியுமே போடுவோம். எல்லாமே கிழங்குலேருந்து முருங்கைக்காய், மெயினாக வந்து பார்த்திங்கன்னா கீரை தண்டு போடுவாங்க, கருவாடு போடுவாங்க. கருவாடில் வந்து எங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுறது வந்து வாழை கருவாடு தான் நாங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுவோம். அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கருவாடு இருக்குது. எந்த கருவாடு வேணால் நம்ம போட்டு வைக்கலாம். பட் எங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுறது வந்து வாழை கருவாடு போடுவோம். பூஜை ரூம் வந்து அழகாக டெக்கரேட் பண்ணிவிட்டு கூழ் கரைக்கிறதுக்கு முன்னாடி வந்து வெண்பொங்கல் வந்து தனியாக வந்து சாதம் மட்டும் கஞ்சி வடிக்காமல் எடுத்து வச்சுருந்தாங்க. அதில் வந்து உருண்டை மாதிரி உருட்டி அதில் வந்து ஒரு கொஞ்சம் வந்து வெல்லம், அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் வைக்கணும். பட் ஆனியன் வந்து நமக்கு உடம்புக்கு நல்லது, அண்ட் வெல்லமும் நல்லது. வெள்ளை சாதம் உருட்டி அதில் வைப்பாங்க. அதுக்கு கீழே வந்து வேப்பிலை வந்து இந்த மாதிரி பிச்சு போட்டு அதில் தான் நம்ம உருண்டையை உருட்டி வைக்கணும். அதுக்கு வந்து முறம் வந்து அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மூங்கிலால் ரெடி பண்ண முறம் தாங்க வைப்போம். பட் இப்போ வந்து அது இல்லாதனால இப்போ வந்து பிளாஸ்டிக் முறத்துலேயே வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் ரெடி பண்ணி வச்சாச்சு. உருண்டை ரெடி ஆகிடுச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விளக்கு ஒன்று செய்யணுங்க. அது விளக்குக்காக வந்து அரிசி மாவு வெல்லம் போட்டு கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்து அது ஒரு அகல் மாதிரி செஞ்சு வைப்பாங்க. ஸோ இப்போ வந்து உருண்டை ஃபுல்லாக ரெடி ஆனதுக்கப்புறம் அரிசி மாவு வந்து வெறும் அரிசி மாவு, அது கூட கொஞ்சம் வேப்பிலை அண்ட் வந்து பார்த்திங்கன்னா வெல்லம் வந்து மிக்ஸ் பண்ணி மாவு மாதிரி வைப்பாங்க. ஸோ இது மூணு வந்து கூழை தவிர்த்து இதை செய்வாங்க. உருண்டை மாவு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா விளக்கு மாதிரி செய்வாங்க. அது கூட வந்து சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் செய்வாங்க. இப்போ கூழ் வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கூழ் களியை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பாத்திரத்தில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ களியை வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது கட்டி கட்டி ஆகிடும். ஸோ அதுக்காக முன்னாடியே வந்து நம்ம கையால் வந்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். கரண்டியால் பண்ணிங்கன்னா கரண்டியால் அந்தளவுக்கு வந்து கட்டி வந்து கரையாது. ஸோ அதனால் கையால் நல்லா நம்ம பிசைஞ்சிட்டு தேவையான அளவு சால்ட்டு போட்டுட்டு அதுக்கு மேலே தேவையான அளவு தயிர் ஊற்றிட்டு வெங்காயம் போட்டு நீங்கள் வந்து சாமிக்கு படைக்கிறதுக்கு நாங்கள் எடுத்து வச்சிட்டோம். ஸோ அது என்னமோ தெரியாதுங்க, மற்ற நாள் நம்ம செய்கிற கூழை விட இந்த டைம் நம்ம செய்யும் போது அவ்வளோ சுவையாக இருக்கும். சாமிக்கு வேண்டிக்கிட்டு நம்ம செய்யும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக வரும். ஸோ நமக்கு ரெடி ஆயிடுச்சு, சாமி கும்பிட்டுடலாம். இந்த ரெடி பண்ண கூழை வந்து வெளியே வச்சு தாங்க சாமி கும்பிடணும். அதனால உள்ளே இருக்க சாமிக்கு வந்து ஒரு 5 இலையில வந்து நம்ம படையல் மாதிரி போட்டுடலாம். அதுக்கப்புறம் 5 உருண்டை வச்சாச்சு. அப்புறம் காத்தவராயன் கூழுன்ட்டு எங்கள் வீட்டில் வந்து ஒரு டம்ளரில் வந்து நம்ம கரைச்ச கூழ் தனியாக கரைச்சி நம்ம சாமிக்கு அந்த சாமிக்கு வைக்கணும். அப்புறம் செஞ்ச சக்கரை பொங்கல்லாம் நம்ம ரெடி பண்ணி நம்ம உள்ளே இருக்கிற பூஜை ரூமுக்கு வந்து பக்காவாக ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம இந்த ரெடி பண்ண கூழை வந்து தெரிஞ்சவங்க 4 பேரை கூப்பிட்டு நம்ம வந்து அவங்களுக்கு கொடுக்கணுங்க. ஸோ அதுக்கு வந்து வெளியே எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து சாமியை கும்பிட்டுடலாம். ஸோ இதே மாதிரி தான் உங்கள் வீட்லேயும் பண்ணுவீங்களான்றது கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வெளியே நம்ம வந்து தீபார்த்தனை காமிச்சிட்டு நம்ம அப்படியே உள்ளே போயிட்டு விளக்கு ஏற்றிட்டு உள்ளே இருக்க சாமிக்கும் நம்ம வந்து தீபார்த்தனை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் தாங்க நம்ம கூழ் குடிக்க ஆரம்பிக்கணும். நீங்கள் யாருன்னா கூழ் சாப்பிடாதவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி வீட்டு பக்கத்தில் யாருன்னா செஞ்சு கும்பிட்டு கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக வாங்கி குடிங்க. ஏன்னா அவ்வளோ வந்து இம்யூனிட்டி பவர் இருக்கும். இதில் செய்கிற எல்லாத்துலேயுமே வந்து எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கிற உணவுப் பொருளை தான் நம்ம செய்வோம். ஸோ இது எல்லாமே வந்து சாமி வந்து ஒரு சைடு இருந்தாலும் நம்ம வந்து இது ஹெல்த்துக்காகவும் நமக்கு செய்கிற ஒரு ஃபுட்டு தாங்க இது. ஸோ கொண்டாடுற பண்டிகை தான் இது. கண்டிப்பாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாதீங்க. யாருன்னா கொடுத்தாங்கன்னா உள்ளே இருக்க சாமிக்கும் தீபார்த்தனை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம கூழ் வந்து எல்லாருக்கும் கொடுக்கவும் செய்யணும், நம்மளும் சாப்பிட ஆரம்பிக்கணும். உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி ஆடி மாதம் ஆனால் இந்த மாதிரி கூழ் ஊற்றுற ஃபெஸ்டிவல்லாம் நீங்கள் வந்து கொண்டாடுவீங்களான்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க கூழ் சாப்பிட ஆரம்பிக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸுங்க. Thanks for வாட்சிங்.